வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய இயக்கத்தோட தத்துவத்தை பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒரு அமைப்புக்குள்ள வேலை செய்யும்போது நம்மளோட விசுவாசம் அந்த அமைப்போட முடிஞ்சிடுமா, இல்ல அதுக்கு மேலேயும் இருக்குமாங்கிற ஒரு சுவாரஸ்யமான பார்வை தான் இது. வாங்க பார்க்கலாம். சரி, முதல்ல உங்ககிட்டயே ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நீங்க ஒரு குழுவுல இருக்கீங்கன்னா அந்த குழுவுக்கு வெளியில உங்க விசுவாசம் எங்க போய் நிக்கும்? ஏன் இந்த கேள்வி முக்கியம்னா, ஒரு சின்ன குழு மேல நாம வச்சிருக்கிற விசுவாசத்துக்கும் ஒரு பெரிய சமூக நோக்கத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய போராட்டம் இருக்கும் இல்லையா? அதத்தான் இந்த மூலக்கட்டுரை அலசி ஆராயுது. அப்போ இங்க ரெண்டு விஷயம் இருக்கு. அமைப்பு, பணிக்களம். இதுல எது முக்கியம்? அதாவது நம்ம விசுவாசம் நம்ம வேலை செய்யற அமைப்புக்கு மட்டும்தானா, இல்ல நம்மளோட ஒட்டுமொத்த பணிக்களத்துக்கும் சொந்தமானதா? இதுதான் இங்க எழுப்பப்படுற ஒரு அடிப்படையான கேள்வி. இந்த மூலக்கட்டுரை என்ன சொல்லுதுன்னா, ஒரு இயக்கத்தோட உறுப்பினர்கள் பல துறைகள்ல வேலை செய்யும்போது அவங்களோட பார்வை அவங்க அமைப்புக்குள்ள மட்டுமே சுருங்கிடக்கூடாதுங்கிறது. அதுக்கு பதிலா அவங்களோட முழு பணிக்களத்தையும், அதாவது ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்தையும் மனசுல வச்சு செயல்படணும்னு சொல்லுது. அப்போ இதுல ரெண்டு விதமான மனநிலைகள் இருக்கு. ஒன்னு குறுகிய பார்வை, இன்னொன்னு முழுமையான பார்வை. அது என்னன்னு இப்ப விரிவாக பார்க்கலாம். இங்க பாத்தீங்கன்னா அந்த வித்தியாசம் ரொம்ப தெளிவா தெரியுது. ஒரு பக்கம் குறுகிய பார்வை, அதாவது நம்ம அமைப்பு தான் பெருசுங்கிற ஸ்தாபன அகங்காரம், என்னோட குழு மட்டும்தான் முக்கியம்னு நினைக்கிறது. இன்னொரு பக்கம் முழுமையான பார்வை, இது ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் தன்னோடதா பாக்குது, எந்த ஒரு அமைப்புக்குள்ளேயும் தன்னை சுருக்கிக்காம அந்த எல்லைகளை தாண்டி யோசிக்குது.
சரி, இந்த தத்துவத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க ஒரு நிஜ வாழ்க்கை கதைய இந்த மூலக்கட்டுரை மேற்கோள் காட்டுது. இது ஆர்எஸ்எஸ் அமைப்போட முன்னாள் தலைவர் குருஜி கோல்வால்கர் சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம்.
அப்போ என்ன நடக்குதுன்னா, ஒரு புகார் வருது. ஆர்எஸ்எஸ் உறுப்பினர்கள் சிலர் அவங்களோட சொந்த தொழிற்சங்கமான பாரதிய மஸ்தூர் சங்கத்துல இல்லாம அதுக்கு நேர் எதிர்கொள்கையுடைய கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கத்துல வேலை செய்யறாங்கன்னு ஒரு புகார்.
உடனே கேள்வி எழும்புது, எப்படி நம்ம ஆளுங்க ஒரு போட்டி தொழிற்சங்கத்துல வேலை செய்யலாம்? இது தப்பு இல்லையா? அவங்கள தடுக்க வேண்டாமா அப்படின்னு தலைமைக்கு ஒரு பெரிய நெருக்கடி.
இதுக்கு குருஜி சொன்ன பதில் ரொம்பவே ஆழமானது. அவர் சொன்னார், நான் சங்கத்துக்கு மட்டும் தலைவர் இல்ல, நான் ஒட்டுமொத்த ஹிந்து சமுதாயத்துக்கான சர்சங்கச்சாலக். ஒரு ஸ்வயம் சேவகர் நம்ம கொள்கைப்படி வேலை செய்யற வரைக்கும் அவர் வேற எந்த அமைப்புல வேலை செஞ்சாலும் நம்ம தடுக்க முடியாது அப்படின்னு சொன்னார். பாருங்க, எவ்வளோ பெரிய பார்வை. இப்போ இதே கருத்தை இன்னும் ஒருபடி மேல கொண்டு போன இன்னொரு தலைவர் பண்டிட் தீனதயாள் உபாத்யா சம்பந்தப்பட்ட ஒரு கதையை பார்க்கலாம். அவர் நம்மவர் அப்படிங்கிற வார்த்தைக்கே ஒரு புது அர்த்தம் கொடுத்தார். ஒரு முகாம்ல ஒருத்தர் தீனதயாள்ஜி கிட்ட கேக்குறார், வரப்போற தேர்தல்ல நம்மவங்க எத்தனை பேர் ஜெயிப்பாங்க அப்படின்னு. இது ஒரு நேரடியான அரசியல் கேள்வி. அதுக்கு தீனதயாள்ஜி பதில் சொல்லாம திருப்பி கேட்டாராம், யாருப்பா நம்மவர், முதல்ல அதை சொல்லுங்க அப்படின்னு. இந்த கேள்வியிலே பாதி பதில் இருக்கு.
தொடர்ந்து அவரே சொன்னாரு, நீ ஒரு சங்க ஸ்வயம் சேவகரா இந்த கேள்வியை கேட்டா யார் ஜெயிச்சாலும் அவங்க நம்மவங்க தான் அப்படின்னு. அதாவது அரசியல் ரீதியா எதிரா இருந்தாலும் தேச அளவுல எல்லாரும் நம்மவங்க தான் சொல்றாரு. அடையாளத்தோட வட்டத்தை எவ்ளோ பெருசாக்குறாரு பாருங்க.
சரி, இப்போ ஒரு முக்கியமான கேள்விக்கு வரோம். நமக்கு நேர எதிரா நமக்கு எதிராகவே வேலை செய்யறவங்களை எப்படி பார்க்கறது, அவங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறது? இதுக்கு இந்த தத்துவம் சொல்ற பதில் தாய்மை உள்ளம். பாருங்க, போட்டி பொறாமை இதெல்லாம் சகஜம்தானே இந்த கட்டுரை ஒத்துக்கொள்ளுது. ஆனா அப்படி எதிர்க்கும் போதும் நம்ம மனநிலை எப்படி இருக்கணும்னா, இன்னைக்கு நம்ம எதிரியா இருக்கிறவரு நாளைக்கு நம்ம பக்கம் வருவாருங்கிற நம்பிக்கையோட இருக்கணும்னு சொல்லுது. இந்த தாய்மை உள்ளம் அப்படிங்கிறது ஒரு அழகான உருவகம். ஒரு அம்மா தன்னோட குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா கசப்பான மருந்து கொடுப்பாங்க இல்லையா? அது வெறுப்புல இல்ல, அந்த குழந்தை நல்லா இருக்கணுங்கிற அன்புல. அதே மாதிரி தான் எதிரிகள் கிட்டயும் நடந்துக்கணும்னு சொல்லுது.
அப்போ இதோட சுருக்கம் என்னன்னா, எதிரிகளை நிரந்தர எதிரியா பார்க்க கூடாது. அவங்க தற்காலிகமா தப்பான கருத்துக்களுக்கு அடிமையாகி இருக்காங்கன்னு பார்க்கணும். நம்மளோட நோக்கம் அவங்கள ஒரு நாள் நம்ம பக்கம் கொண்டு வரதுதான். அதுக்காக சில சமயம் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்தாலும் அது அவங்க நன்மைக்காகத்தானே நினைக்கணும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை முடிச்சுக்கலாம். உங்க எதிரியை கூட நம்பவர் அப்படின்னு நீங்க பார்க்க ஆரம்பிச்சா உங்க பார்வையில என்னவெல்லாம் மாறும்? அப்படி பார்க்கறதுனால என்ன நம்ம கிடைக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க. அடுத்த விளக்கத்துல சந்திப்போம்.